வணக்கம்ப்பா. நம்ம உடம்புல வந்து பல நோய்கள் வர்றதுக்கு காரணம், முதல் காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நல்லா செரிமானமாகி ரத்தத்தில் கலந்து அந்தந்த உறுப்புகளுக்கு அந்தந்த செல்களுக்கு கொடுக்காமத்தே இந்த மாதிரி வருது. அது முக்கியமாக அந்த சர்க்கரை நோய்ங்கிறது வந்து செரியாம கோளாறு தான். அது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடக்கணும். அதனால் இப்போ சர்க்கரை நோய் இருக்கா உங்களுக்கு, ஃபுல்லாக சாப்பிடாதீங்க, வயிற்றுக்கு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு செரிமானம் ஈஸியாக நடக்கும். அதோடு நீங்கள் வந்து உணவில் வந்து இஞ்சி, பூண்டு, சீரகம், ஓமம், புதினா இலை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து நல்லா ஜீரணமாகி இன்சுலின் சுரந்து உங்களுக்கு அந்த ரத்தத்தில் தேவையான சத்துக்கள் போய் சேர்ந்து எல்லா செல்களுக்கும் போய் கிடைக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் போய் கிடைக்கும். அதனால் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். அதனால் இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. செரியாமை தான் அத்தனை நோய்க்கும் காரணம்.